ஒரு அடிப்படை கேள்வி, நம்முடைய இந்த தூய்மை பணியாளர்களை தனியார்கிட்ட ஒப்படைக்க, இந்த நகரத்தை சுத்தமாக்குற பணியை தனியாருக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது? அதான் கேள்வி. அப்படின்னா இந்த மாநகராட்சின்னு ஒண்ணு எதுக்கு இருக்கணும்? அதை கலைச்சு விட்டுலாம்ல. உள்ளாட்சிக்கு ஒரு தேர்தல் நடத்தி மாமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்வது, மாநகருக்கு ஒரு தந்தை ஒரு தாயை தேர்வு செய்யறதெல்லாம் எதுக்கு? அது அது என்னதான் செய்யும்னு சொல்லுங்க. அது என்னதான் செய்யும்? அதுக்கு வேலை என்ன? தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுக்குறாங்க, இந்த அரசு ஒப்பந்தம் கொடுக்குது, தனியாரே கையில இருந்து காசு. தமிழ்நாட்டினுடைய நகரங்களை, முதன்மை நகரங்களை, குறிப்பா தலைநகரை தூய்மையா வச்சுக்கொள்ளணும்னு ராம்கிங்கிற அந்த நிறுவனத்துக்கு, ஒரு ஆந்திராவை சேர்ந்த ஒரு நிறுவனத்துக்கு, தனியார் நிறுவனத்துக்கு அவ்வளவு அக்கறை இருக்க, அந்த அந்த நிறுவனத்துக்கு அரசு எவ்வளவு கொடுக்குது? ஒப்பந்தம் எவ்வளவு கோடிகளை கொடுக்குது? இரண்டாயிரத்தி எழுநூறு கோடி கொடுக்குது. ஒரு ஆண்டுக்கு இருநூத்தி எழுபது கோடி அப்படின்னா பத்து மாசத்துக்கு எவ்வளவு வருது? இரண்டாயிரத்தி எழுபது கோடி, எழுநூறு கோடியே கொடுக்குது. இவங்க இப்ப இருபத்தி மூணாயிரம் கொடுத்தானா அவன் பதினாறாயிரம் வாங்குறான், வேலைக்கு வாங்குறாங்க. தனியார் எப்படி செய்யும்? எந்த மாதிரி செய்யும்? ஒரு குப்பை அள்ளுறத கூட தனியாருக்கு கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன வேலை? அரசு என்ன, எல்லாமே தனியார் மயம்னா அரசு என்ன செய்யும் சுயமான்னு கேட்கிறோம்ல, ஒரு கேள்வி எழுப்புறோம்ல, அது என்னதான் செய்யும்னு சொல்லுங்க. என்னதான் செய்யும்? போக்குவரத்து தனியார் நடத்தணும், கொடுத்துரும். கல்வியை தனியார் நடத்தணும், கொடுத்துரும். மருத்துவத்தை தனியார் நடத்தணும், சாலை போடுதல் பராமரித்தல் தனியார், மின் உற்பத்தி விநியோகத்தை தனியார் கொடுத்துரும். சாராய கடை மட்டும் அதுவே நடத்துங்கிறத ஏற்குதா அந்த சமூகம்? யோசிச்சு பாருங்க. நம்ம மூக்க பிடிச்சிட்டு போடுற குப்பைகளை அவங்க மூழ்கி எடுத்து சுத்தம் செய்யறாங்க. நீங்க பால் விற்கிறவன பால்காரங்கிறீங்க, காய்கறி விற்கிறவன காய்கறிக்காரங்கிறீங்க, அப்படிதானே சொல்றீங்க? அப்ப குப்பையை போடுறவனையில குப்பைன்னு குப்பைக்காரன்னு சொல்லணும், அதை அள்ளி எடுத்து சுத்தம் பண்றவனே நீங்க குப்பைக்காரங்கிறீங்க. இது எப்படிப்பட்ட சமூக கட்டமைப்பு பாரு.